இப்போ நாம் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு ஏழு. கொஷின் பாருங்கள். மைனஸ் அஞ்சு கமா ஏழு கமா மைனஸ் நாலு மற்றும் பதிமூணு கமா மைனஸ் அஞ்சு கமா ரெண்டு என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. மேலும் இந்த நேர்கோடு எக்ஸ்ஒய் தளத்தை வெட்டும் புள்ளியை காண்க. நமக்கு இந்த புள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த புள்ளியை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? துணை அலகு வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்க. அடுத்து கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நேர்கோடு எக்ஸ்ஒய் தளம், அதாவது எக்ஸ்னுடைய எக்ஸ்னோட வேல்யூவும் ஒய்னோட புள்ளி, சரிங்களா? ரெண்டு புள்ளியும் கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இரு புள்ளி வழியாக செல்லும் நேர்கோட்டுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது வந்து துணை அலகு வெக்டர் சமன்பாடு, சரிங்களா? இப்போது அதுக்கான ஃபார்முலா பாருங்கள். R vector equal A vector plus T into B vector minus A வெக்டரா. இப்போது நமக்கு ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் வந்து ஒரு புள்ளி வந்து ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம். ஏ வெக்டர் ஈக்குவல் மைனஸ் அஞ்சு ஏழு மைனஸ் நாலு கொடுத்துருக்காங்களா? அப்போ மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப். இன்னொரு புள்ளி வந்து பி வெக்டர்னு எடுக்க போகிறோம். பதிமூணு ஐ கேப் மைனஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த B vector minus A vector பற்றி இதுக்கு ரெண்டுத்துக்கான வேல்யூ கண்டுபிடிச்சி இதை ஒன்று அப்ளை பண்ணிக்குவோம், சரிங்களா? அப்போது B vector minus A vector equal B vector என்ன? பதிமூணு ஐ கேப் மைனஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு K cap minus A vector என்னது? மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப், சரிங்களா? இப்போ பாருங்கள், பதிமூணு ஐ கேப் இப்படி வரும், மைனஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். இந்த மைனஸ் சொல்ல போகும்போது ப்ளஸ் ஆகாது மைனஸ் ஆக மைனஸ் ஆகாது ப்ளஸ் ஆகுமா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ் அஞ்சு i cap minus plus minus ஏழு J cap minus minus plus plus நாலு கே கேப். இங்கே பதிமூணு இருக்குது, பதிமூணு ஐ கேப், இங்கே அஞ்சு ஐ கேப். இப்போ கூட்டினா பதினெட்டு ஐ கேப்பா. இங்கே மைனஸ் அஞ்சு ஜே கேப் இருக்குது, மைனஸ் ஏழு ஜே கேப் இருக்குது. இப்போ குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் பன்னெண்டு ஜே கேப். இங்கே ப்ளஸ் ரெண்டு கே கேப் இருக்குது, இங்கே மைனஸ் நாலு கே கேப் இருக்குது. இப்போ கூட்டினா ப்ளஸ் ஆறு கே கேப். இது பி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கான ஆன்சர். இதில் அப்ளை பண்ணலாம் ஃபார்முலாவில்.
அப்போ R vector equal A vector தேவை என்ன கொடுத்துருக்கோம்? மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் நாலு K cap plus T into B vector minus A vector கண்டுபிடிச்சிருக்கோம். பதினெட்டு ஐ கேப் மைனஸ் பன்னெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப். இப்போது இந்த டேர்மில் பாருங்கள், பதினெட்டு பன்னெண்டு ஆறு இது மூணுமே ஆறால் வந்து டிவைட் ஆகுமா? அப்போ என்ன பண்ணுவோம், இது வந்து காமனாக ஆறை வெளியே எடுத்துடலாம். இப்போ ஆறை வெளியே எடுக்கும்போது உள்ளே என்ன இருக்கும்? மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப் ப்ளஸ், இப்போது இந்த நம்ம ஆறை வெளியே எடுத்துட்டாங்கன்னா இங்கே என்ன வரும்? ஆறு டீன்னு வருமா? உள்ள எனக்கும் ஆறு மூணு பதினெட்டு. அப்போ மூணு ஐ கேப் மைனஸ் பன்னெண்டில் இதுன்றது ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு ஜே கேப், இங்கே ஒன்று இருக்குது. ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், ப்ளஸ் கே கேப். இப்போது ஆறு டீன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம எடுத்து அடுத்த ஸ்டெப்பு எழுதும் போது மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் நாலு K cap plus T into மூணு ஐ கேப் மைனஸ் ரெண்டு J cap plus K cap அப்படின்னு வருமா? ஏன் இந்த ஆறு இங்கே மென்ஷன் பண்ணலைன்னா ஆறுன்றது வந்து இந்த டீனோட மடங்கு, இது இங்கே வந்து மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது துணை அலகு வெக்டருக்கான சமன்பாடு இந்த கண்டுபிடிச்சி வச்சு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கார்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? பாருங்கள், இப்போ கார்டீசியன் சமன்பாடு ஃபார்முலா நமக்கு தெரியும். X minus X one divide by B one equal Y minus Y one divide by B two equal Z minus Z one equal B three. நமக்கு ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்களா? அந்த புள்ளி வந்து நான் மென்ஷன் பண்ண போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? புள்ளி மைனஸ் அஞ்சு கம்மா ஏழு கம்மா மைனஸ் நாலு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மூணு கம்மா மைனஸ் ரெண்டு கம்மா பதிமூணு சாரி மூணு கம்மா மைனஸ் ரெண்டு கம்மா ப்ளஸ் ஒன்று. இந்த B one B two B டூன்னு இருக்குது பார்த்தீங்களா? எப்பயுமே ஃபஸ்ட்டு கொடுக்குற புள்ளியை வந்து நம்ம ஏ வெக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். பி வெக்டர் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதைத்தான் வந்து பி வெக்டரை நம்ம எடுக்கணும், சரிங்களா? அப்போ இது B one B two B three, ஓகேங்களா? அப்போ இது அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன், இது பி ஒன், இது பி டூ, இது பி த்ரீ. இப்போ எக்ஸ் ஒன் என்ன? மைனஸ் அஞ்சா டிவைட் பை பி ஒன் என்ன? மூணு equal Y minus Y one என்ன? ஏழு டிவைட் பை பி டூ என்ன? மைனஸ் ரெண்டு equal Z minus Z one என்ன? மைனஸ் நாலு Divide by B three என்ன? ஒன்று. சரிங்களா? இப்போ இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போது எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை ரெண்டு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் இசட் ப்ளஸ் நாலு டிவைட் பை ஒன்று. சரிங்களா? இது நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸ் ஒய் தளம் கேட்டிருக்காங்களா? அப்போ எக்ஸ் ஒய்ன்னும் போது இசட் என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்குமா? பாருங்கள், எக்ஸ் ஒய் என்பவை நேர்கோடு தளத்தில் சந்திப்பதால் இங்கே வந்து இசட் ஈக்குவல் ஜீரோ எடுக்கலாமா? இப்போது கார்ட்டீசியன் சமன்பாடு நம்ம என்ன எடுத்து கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஈக்குவல் இசட் ப்ளஸ் நாலு டிவைட் பை ஒன்று கண்டுபிடிச்சோமா? இப்போ இசட்டுன்றத வந்து ஜீரோ அப்ளை பண்ணலாமா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ ப்ளஸ் நாலு டிவைட் பை ஒன்று. இப்போது ஜீரோவால் எதை கூட்டினாலும் பெருக்கினாலும் நமக்கு ஜீரோ தான் கிடைக்குமா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஈக்குவல் நாலு டிவைட் பை ஒன்று. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். இப்போ இதை வந்து ரெண்டு கூடி சமப்படுத்தலாமா? அப்போது எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு டிவைட் பை மூணு ஈக்குவல் நாலு, கீழே ஒன்று போடலாம் ஒன்று போடலாம் ஒன்று. அதே போல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஈக்குவல் நாலு. ரெண்டு கூடி ஈவன் பண்ண பாருங்கள். இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு கொஞ்சம் பெருக்கல மாறுமா? இப்போ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் நாலு இன்ட்டு மூணு. இப்போ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் நாலு மூணு பெருக்குன்னா பன்னெண்டா? இப்போ ப்ளஸ் அஞ்சா கருத்து கொஞ்சம் மைனஸ் அஞ்சா மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் பன்னெண்டு மைனஸ் அஞ்சு. இப்போ கழிக்கும் போது பன்னெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழா? இப்போ எக்ஸனோட வேல்யூ ஏழு. அதே பாருங்கள், இங்கே மைனஸ் ரெண்டு வகுத்தில் இருக்கிற ரெண்டு மச்சம் பெருக்கல மாறுமா? இப்போ ஒய் மைனஸ் ஏழு ஈக்குவல் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டா? இப்போ ஒய் மைனஸ் ஏழு ஈக்குவல் நாலு ரெண்டு கூட்டினா சரி பெருக்குனா எட்டு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் எட்டு. நமக்கு ஒய் மட்டும் தான் வேணும். இப்போ ஒய் மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் இந்த போச்சுன்னா ப்ளஸ் எல்லாம் மாறுமா? இப்போ மைனஸ் எட்டு ப்ளஸ் ஏழு, மைனஸ் எட்டு ப்ளஸ் ஏழு கழிச்சா மைனஸ் ஒன்றா? இப்போ ஒயினோட வேல்யூ மைனஸ் ஒன்று. அப்போது த ஃபோர் தேவையான புள்ளி பார்த்தீங்கன்னா தேவையான புள்ளிகள் X comma Y comma Z equal X கண்டுபிடிச்சிருக்கோம் ஏழு, ஒய் என்ன மைனஸ் ஒன்று, இசட் வந்து ஜீரோ எடுத்துருக்கோமா ஜீரோ. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.